நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இப்போ நீங்கள் பார்த்தது என்னோட குழந்தைகள், வேளாங்கண்ணி ஸ்கூல் டி நகர் குழந்தைகள் மாதாக்காக பாடி கொடி, நாங்கள் கொடியேற்றம் இன்றைக்கி தான் பண்ணுவோம். நாளையிலேருந்து நவநாள் ஜெபம் வேளாங்கண்ணி மாதாக்கு அதான் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து வருஷா வருஷம் கிட்டத்தட்ட அறுபத்தோராவது வருஷம் நான் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அம்மா இருக்கும் போய் அம்மா பண்ணாங்க, அம்மாக்கு அப்புறம் நான் பண்ணேன். நைன்டீன் நைன்டி டூக்கு அப்புறம் நான் தான் பண்ண ஆரம்பித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த ஒவ்வொரு நாளும் குதூகலமாக இருக்கும், பசங்க விளையாடும், நிறைய விஷயங்கள் செய்யும், காம்படிஷன் வச்சுருப்போம். அந்த மாதிரி மாதாவோட பிறந்த நாளை மிக அருமையாக கொண்டாடுவோம். என்னுடைய சேனல் பேர் Life Designs with B K K. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நேற்று வந்து ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, நான் வந்து இந்த அஃபர்மேஷனை வளர்ப்பிறையில் ஆரம்பிக்கணுமா தேய்பிறையில் ஆரம்பிக்கணுமா? அது எப்படி வளர்ப்பிறை தேய்பிறை? அஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது. வளர்பிறை கிடையாது, தேய்பிறை கிடையாது, பௌர்ணமி கிடையாது, அமாவாசை கிடையாது, முகூர்த்த நேரமும் கிடையாது. எந்த நேரமும் நீ மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்க. எந்த நேரமும் ஏதாவது ஒரு விஷயம் நினைக்கிறியே, அது மேனிஃபெஸ்டேஷன் தான். அப்படி இருக்கும்போது எதுவும் உங்களை ஒன்றும் செய்து விடாது. நாள் என்ன செய்யும்? நாம் பிரபஞ்சத்தை நினைத்தால் எதுவுமே உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்துல நல்ல உணர்வுகளை ஊட்டி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கிடைத்து விட்டது என்று நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான அனைத்தும் நீங்கள் வேண்டும் இடத்திலேயே இருக்கும் இடத்திலேயே உங்களை வந்து சேரும். இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, மூணு நாள் முன்னாடி ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் எழுதி முடிச்சுட்டேன், எனக்கு பாஸ் ஆன அஃபர்மேஷன் சொல்லுங்க. நான் அஃபர்மேஷன் சொல்கிறேன், செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்கள எனக்கு கொஞ்சம் என்ன வருத்தம் அப்படின்னா, முன்னாடியே சொல்லியிருந்தா நிறைய நாள் செஞ்சிருக்கலாம்ல. அது எப்படி அந்த அதை செஞ்ச உடனே என்ன ஆகும்னா, இதுல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அஃபர்மேஷன் செய்யும் போது உங்களை அறியாமே இது நடந்துரும், இதை நான் சொல்லிட்டேன், இது நிச்சயமா நடந்துரும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிடும். ரெண்டாவது, நீங்க சொல்லும் போதே எனக்கு கிடைத்து விட்டது, நடந்து முடிந்து விட்டது, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு தான் சொல்றீங்க, அப்ப கிடைக்கும். அந்த பெண்ணுக்கு பாஸ் பண்ணிட்டாங்க பிரிம்ஸ்.
அவங்க சப் கலெக்டர் ஆக போறாங்க. எந்த ஊருன்னு கேட்டுக்கல, பேர் மாத்திரம் காந்தி வள்ளி. எனக்கு ரொம்ப ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அம்மா நான் பாஸ் ஆகிட்டேன், அடுத்தது வந்து எனக்கு இன்னொரு எக்ஸாம் இருக்கு, அப்புறம் வந்து இன்டர்வியூ இருக்கு, அதில் நான் பாஸ் ஆனேன். இந்த மாதிரி எழுதுமா, அந்த எக்ஸாம் பேரை சொல்லி நான் பாஸ் ஆகி விட்டேன் இப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி, இன்டர்வியூவில் பாஸ் ஆகி விட்டேன் பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படி சொல்லுமா, உனக்கு நீ சப் கலெக்டர் ஆயிடுவேன். அதோட எய்ம் சப் கலெக்டர், அது நடந்தது. இந்த மாதிரி எந்த நேரமும் எப்போதும் எப்போ வேணாலும் நீங்க கேட்கலாம். இந்த நொடி இந்த வினாடியே நீங்கள் கேட்டாலும் அடுத்த வினாடி நடக்க இயலும். அது நீங்க கேட்கிற விதம், நினைக்கிற விதம், சந்தோஷப்படுகின்ற விதம், அது கிடைத்து விடும்போது ஏற்படுகின்ற அந்த உணர்வுகளை கொண்டு வர விதம், அதை பொறுத்துதான் அது இருக்கிறது. பிரபஞ்சம் உங்கள் கட்டளைக்காக காத்திருக்கிறது. உங்களை எதிர்த்து பேசுதா, வேற மாதிரி சொல்லுதா? இல்ல இல்ல, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்குது. நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு நிறைவேற்ற வேண்டியது இந்த நொடியிலே கூட நிறைவேற்றும். கால தாமதம் என்பது காலதாம் தெய்வீக நேரத்திற்காக காத்திருக்கிறது. இறைவன் உங்களை எப்போதும் அன்புடன் பார்த்து கொண்டிருக்கான். இந்த இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், என்னவாக நீங்க இருக்கிறீ விரும்புகிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறிவிட வேண்டும். புரிந்ததா? அப்படியே மாறும்போதுதான் உங்களுக்கு அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அறிவுபூர்வமாக, உணவு பூர்வமாக, மனம் நிறைந்த சந்தோஷத்தோடு. கஷ்டம் வரும், துக்கம் வரும், வேதனைகள் எல்லாமே வரும். ஆனா அதெல்லாம் ஓகே, அந்த நேரத்துல ஒரு சில வினாடி செஞ்சு பார்த்துட்டு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, இது டோட்டலா ஐடியாஸை மாத்தி வேணுங்கிற விஷயத்தை மாத்திரம் நீங்க நினைச்சு அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். மாத்திரத்தை என்னன்னா ஒரு மெசேஜ் வரும். ஃபார் இன்ஸ்டன்ட் வேற ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருந்தேன் என் பொண்ணுகிட்ட. விஷ்ணு மாயா என்கின்ற ஒரு தெய்வம், அது சிவனோட குழந்தைன்னு நினைக்கிறேன் நான். அது அதோட குட்டிச்சாத்தான் அப்படிம்பாங்க. இந்த விஷ்ணு மாயா பத்தி எனக்கு தெரியவே தெரியாது. யாரோ பேசிட்டு இருந்தாங்க, யாரோ பேசிட்டு இருந்தாங்க. அது திடீர்னு பா அது திடீர்னு பார்த்தா என்ன அப்படின்னா, எனக்கு நேற்று ஒரு படம் வருது. நான் சும்மா அது டிஸ்கஷன் தான் பண்ணேன் பொண்ணுகிட்ட. நான் சொல்ல, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நாம நினைச்சு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது மனசுல கூட சில விஷயங்கள் நினைச்சிட்டு இருப்போம். நினைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதை பத்தி யாராவது ஒருத்தர் பேசுவாங்க, இல்லை ஃபோன்ல ஒரு மெசேஜ் வரும், அது சம்பந்தமா அது சம்பந்தமா முன்னுக்கோ பின்னுக்கோ பின்னாடியோ சைட்லயோ ஒரு மெசேஜ் வரும். இல்லை உங்களுக்கு டைரக்டா நான் உங்கள்கிட்ட அதை பத்தி பேசிட்டு இருப்பேன். என்ன மாதிரி பல பேர் உங்கள்கிட்ட அதை பத்தி பேசுவாங்க. இதுதான் சகுனம். ஆனா எப்பவுமே சகுனம் வரணும் அப்படின்னு தேடி பார்க்காதீங்க. சகுனம் தானாக வர வேண்டும், நீ தேடி போகக்கூடாது. ஆட்டோமேட்டிக்கா தானா அது தானா உங்க கண் முன்னாடி டக்குன்னு வந்துடும். ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறது என்றால், எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளா எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும் சொல்லி நிறைய விஷயம் அப்படி வந்துட்டு இருந்து லெவன் லெவன் வந்தது, அது சொல்லிட்டே இருக்கு. எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து எனக்கு காசு வந்து விட்டது, சின்னதோ பெருசோ.
நான் யார் எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சாங்களோ அவங்க கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு கேஸ் விஷயம் போயிட்டே இருந்தது இன்கம் டேக்ஸ் கோர்ட்டில். நான் நினச்சேன் சரி என்ன நடக்குது பார்ப்போம், முடிஞ்சு விட்டது, நடந்து விட்டது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க உங்களுக்கு கேஸ் முடிஞ்சு போச்சு. எனக்கு நிறைய சகுனங்கள், நீ உன் குடும்பம் நல்லா இருக்கும், நிம்மதியாக இருக்கும், நீ செய்கிற வேலை செய்ய. என்னைக்காவது நான் வந்து உங்களுக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் பற்றி பேசாட்டி அன்னைக்கு மறுநாளே எனக்கு வார்னிங் வந்துடும். என்ன வார்னிங் வரும்? அன்னைக்கு அன்னைக்கே வரும். என்னன்னா, கடமை யார் செய்கிறானோ அவனுக்கு தான் கடவுளோட அருள் கிடைக்கும் அப்படின்னு வரும். நான் என்ன பண்ணுவேன்? நான் பயந்துக்கிட்டு உடனே கண் நோட்ஸ் எழுதி, சில நாள் முந்த நாள்லாம் எனக்கு ரொம்ப பிஸி, எங்கேயோ ஒரு ஊருக்கு போனேன், திரும்பி வந்தேன், அப்புறம் பார்த்தா வேற ஒரு வேலை இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு வரும்போது எனக்கும் எழுபத்தாறு வயசு, நீங்களும் யோசனை பண்ணோம், எனக்கு ரொம்ப டயர்டாக போச்சு, என்னால் இன்னைக்கு ஷூட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்படியே நான் விட்டுட்டேன். அன்னைக்கு நைட்டே எனக்கு மெசேஜ் வருது, கடமை செய்த அவருக்கு கடவுளும் திரும்பி பார்க்க மாட்டார் அப்படின்னு பயந்துட்டேன். மறுநாள் அதனால நேற்று காலையிலேயே ஏழரை மணிக்கு உட்காந்து உங்கள் வீடியோவை முடிச்சு உங்களுக்கு போட்டுட்டேன். இது நான் வந்து கடவுளுக்கு செய்கின்ற, பிரபஞ்சத்துக்கு செய்கின்ற, என்னுடன் வாழும் என் பிரபஞ்சத்திற்கு செய்கின்ற ஒரு கடமையாக நான் நினைக்கிறேன். நான் இதற்காக நியமி நியமிக்கப்பட்டிருக்கேன். எத்தனை நாள் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது என்ன ஆகி போச்சுன்னா, மைக் வந்து ஒர்க் பண்ணலை. என்னுடைய வளர்ப்பு மகள் தான் கேமராமேன், அவள் வந்து அதை கவனிக்கலை. அதனால் திரும்பியும் வீடியோ எடுத்து திரும்பியும் போட்டுட்ருக்கேன் உங்களுக்கு நான். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், தேவைக்கு பின்னால் ஓடாதீர்கள், தேவை உங்களை நோக்கி வரும். எப்படி உங்களை நோக்கி வரும்? நிச்சயம் எதேச்சையாக ஏதாவது ஒரு நொடியில் நடந்த உணர்ச்சியோடு, மிகுந்த ஆசையோடு, நன்றி உணர்வோடு நீங்கள் பத்து வினாடிக்கு யோசனை செய்தாலே கூட நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்களை நோக்கி ஓடி வரும், கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதை பற்றி நீங்கள் சந்தேகமே படக்கூடாது. ஒரு வெறித்தனமான ஆசை, அப்சஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்சஷன்னா அதுதான் வேணும், இதுதான் நடக்கணும், இப்படித்தான் இருக்கணும் எனக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்கள், அதுதான் அப்சஷன். அந்த வெறித்தனமான எண்ணங்கள் உங்களுக்கு தேவை. இதில் உங்கள் தேவையோ பொருளோ ஆசையோ இல்லை என்றே நீங்கள் நினைக்கக்கூடாது, நினைக்கவே கூடாது. நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்றால், அதை காட்சிப்படுத்தி என்னுடையதாக்கி விடுவேன் என்று அதுவாகவே நீங்கள் வாழ வேண்டும். அப்படி செய்யும்போது அந்த உணர்வு, அந்த ஆற்றல், அந்த அந்த எண்ணம் அதெல்லாம் சேர்ந்து ஒத்திசைவாகி ஒரு காந்த அலை எழுப்பி குவாண்டம் ஃபீல்டுக்கு போயிடும். அதுதான் யூனிவர்ஸ். குவாண்டம் ஃபீல்டுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் அதை விரிவுரையாக பேசுகிறார்கள். குவாண்டம் ஃபீல்டுனா என்ன? நீங்கள் என்னெல்லாம் தேவையோ, எப்படியெல்லாம் வாழ போகிறீங்களோ அந்த இடத்துல அது ஆல்ரெடி இருக்குது. உங்களை மாதிரியே உங்களை மாதிரியே ஒரு ராமனோ ஒரு லட்சுமியோ ஒரு சரஸ்வதியோ ஏதோ ஒரு பேர், அந்த மனிதரோட என்னெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது அங்கே இருக்குது. அந்த யூனிவர்ஸில் அது அப்படியே இருக்குது. நீங்கள் அனுப்புகிற அந்த அலைவரிசை இருக்கே, அது போய் எனக்கு கல்யாணம் ஆனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொண்ணு வந்து நேற்று கேட்டு, எனக்கு முப்பத்திரெண்டு வயசு ஆச்சு, கல்யாணம் ஆகலை, என்னம்மா பண்ணலாம்? நான் சொன்னேன், இதை பாருமா, நீ என்ன பண்ணோன்னா கல்யாணம் ஆனால் எப்படிலாம் இருப்ப, உன் வீடு எப்படி இருக்கணும், துணிமணிலாம் கல்யாணத்துக்கு என்ன வாங்குவேன், உன் கல்யாண ரிசப்ஷன் எப்படி இருக்கணும், நீ கல்யாண பெண்ணை அலங்கரிக்கிறது எப்படி இருக்கணும், என்னெல்லாம் நகை போட்டுக்க போகிற, என்னெல்லாம் விஷயங்கள் பண்ண போகிற அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா இமேஜின் பண்ணது மாத்திரம் இல்லாமல், அது நீ கல்யாணம் முடிந்த பிறகு உங்கள் மாமியார் வீட்டில் எப்படி இருப்பாய், உன்னுடைய சொந்த வீட்டில் நீ எப்படி இருப்பாய் அப்படின்னு ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயமா நீ என்ன பண்ணணும், கற்பனை செய்து கொண்டே வா. கற்பனை செய்து கொண்டே வந்து அதாகவே வாழ்ந்து விடு மனதுள். ஏன்னா வெளிப்படையாக நம்ம அதை நடக்க ஆரம்பித்தோம்னா எல்லாரும் இது லூஸு அப்படிம்பாங்க, கல்யாணம் வெறி பிடிச்சி அலையுது, நிறைய விஷயங்கள். யார் எதை து பின்னாடி அது வேண்டும் என்று பிடிவாதத்தை நடந்தால் நம்ம ரொம்ப ஈஸி இல்லை, யார் என்ன வேணாலும் பேசுகிறது ரொம்ப ஈஸி இல்லை, அந்த மாதிரி பேசி விடுவாங்க. ஆனால் நீ என்ன பண்ணுற, அதுவாகவே மாறிவிட்டால் அந்த எழுப்புகின்ற அந்த காந்த சக்தி இருக்க ஆற்றல் வந்து ஒரு காந்த அலை எழுப்பும். என்ன காந்த அலை எழுப்புனா, அது உனக்கு வேண்டிய அந்த ப மனிதர், அந்த கணவர், அந்த வீடு, அந்த வேலை எல்லாம் அங்கே தான் இருக்கும். அங்கேருந்து அதை இழுத்துக்கிட்டு வரும். எல்லையற்ற அளவு கடந்த அத்தனை விஷயம். உங் இது குவாண்டம் ஃபீல்டில் என்ன சொல்லுதுன்னா, உங்களை மாதிரியே இன்னொரு விஷயம் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது, அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது, நீ அதை போய் எடுத்துகிட்டு வரணும். யூனிவர்சல் லா என்ன சொல், யூனிவர்ஸில் என்னன்னா எல்லா விஷயங்களும் இருக்குது. நீ வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நீ வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி கவனத்தில் கொண்டு வந்து இதுதான் எனக்கு வேண்டும் என்று உன்னுடைய காந்த சக்தியினால் ஆற்றலுடன் நன்றி அறிவுடன் உணர்வுடன் போய் எடுத்து கொண்டு வர. ரொம்ப சுலபமான வேலை. Focus of ten fifteen minutes அப்படியே நினச்சி இது நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் அதை பண்ணீங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு தானாகவே நீங்கள் தேடிய பொருள் உங்களை தேடிக்கொண்டு இங்கே ஓடி வந்துவிடும். எந்த ஆசை உங்களுக்கு தேவைப்படுகிறதோ, அது உங்கள் வாழ்க்கையில் பின்னி பிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ, அந்த ஆசை உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். அப்படியே யோசனை பண்ணி யோசனை பண்ணி விஷயங்கள் கேட்டு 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 நடக்கும்போது அது நம்மளை ஒரு நம்மள ஒரு பாகமாகவே ஆகிடும். எ பார்ட் ஆஃப் அஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது அது அதோட அடையாளமாகவே உருவாகவே உருமாறி விடுங்கள். உருமாறும்போது உங்களுக்கு வராத விஷயம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தான் அது, அதுதான் நீங்கள். பிரபஞ்சத்தை பொறுத்தமுடம் முறையில் விதத்தில் என்ன விஷயம் அப்படின்னா, அதுக்கு ஒரு நொடி கிடையாது, நிமிடம் கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கிடையாது. அதுக்கு இந்த கால வரையறை அனைத்தையும் கடந்தது தான்.
உன்னுடைய லிமிட்டேஷன், உன்னுடைய அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயந்தான், அறிவுக்கு அறிவால் அளக்க முடியாத ஒரு விஷயந்தான் இந்த பிரபஞ்சம். எல்லாம் உண்டு, எல்லா நேரம் டுவெண்ட்டி ஃபோர் செவன், இருபத்தி நாலு மணி நேரம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நீங்கள் அதை அணுகி கேட்கலாம். இந்த கால மணி நேரம் எல்லாம் நாம் உண்டாக்கினது. நிமிடம், மணி, அப்புறம் அந்த நாட்கள், வாரம், வருடம் அப்படிங்கிறது அதுக்கு எல்லாமே நியூ இயர் தான், எல்லாமே ஃபஸ்ட்டு தான். புரிஞ்சுதா? இது ஒன்றும் புதுசாக வந்து இல்லை, இது உண்மையாகவே காலம் நேரத்தை கடந்த எட்டர்னிட்டி, கடந்த இன்ஃபினிட்டி, அதுதான் பிரபஞ்சம். அது எந்த காலத்தாலும் நேரத்தாலும் கோளாலும் கட்டுப்படுத்த முடியாது. நீதான் அதை விட கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஆள். அது நல்லா நினைவு வச்சுக்கோங்க. பிரபஞ்சத்தை எதாலுமே கட்டுப்படுத்த உன்னுடைய அன்பால், உன்னுடைய வேண்டுதலால், உன்னுடைய ஆசை என்கின்ற காந்தத்தால் அதை கட்டுப்படுத்த முடியும். எப்படி கட்டுப்பட? உனக்கு வேணுங்கிறத கொடுக்கும், உனக்கு வேணுங்கிறது நடத்தும், எல்லாமே நடத்தி கொடுக்கும். அப்படின்ற பட்சத்தில் நாம் ஏன் கவலைப்படணும்? நாம் ஏன் தேடி ஓடணும்? அவசியமே கிடையாது. இனி ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன தகவல் சொல்லணும்னு நினச்சேன்னா, இது புது வருஷம், சாரி மாதத்தின் புது முதல் நாள். என்னெல்லாம் வாங்கணும்? அரிசி, பருப்பு, உப்பு, கல்லுப்பு. கல்லுப்பு நிச்சயமாக ஒரு கிலோ. அரிசி பருப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அளவுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கிச்சனை நிரப்பிடுங்க. முதல் முதல் முதலாம் ஒன்றாம் தேதி முதல் தேதி நிரப்பிடுங்க. பால் அதுக்கப்புறம் தான். பால் காய்ச்சி அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு, இந்துக்களாக இருந்தால் உங்கள் சாமிகிட்ட வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுங்க ஒரு ஸ்பூன். மற்றவர்கள் கொஞ்சம் சர்க்கரை கலந்து எல்லாருக்கும் கொடுங்க. புரிஞ்சுதா? எல்லாருக்கும் கொடுத்துட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அந்த நாள் அந்த மாதம் நல்லபடியாக தொங்கும். ஒரு பிடி அரிசி ஒரு பாத்திரத்தில் தர்மம் அப்படின்னு போடுங்க. ஒரு பிடி அரிசி ஒரு சின்ன டப்பாவில் தர்மம், ஒரு பாட்டிலில் தர்மம் போடுங்க. எவ்வளோ நாள் உங்களால் முடியுமோ அந்த ஒரு பிடி அரிசி போட்டுகிட்டே வாங்க. மாத கடைசியில் என்ன பண்ணுறீங்கன்னா, மாதம் முடிவதற்கு முன்னால் அது ஒரு பொங்கலாகவோ லெமன் ரைஸாகவோ புளி சாதமாகவோ பண்ணி ஒரு நாளை உங்களை உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்க. கடவுளை வந்து நாம் என்ன செய்ய முடியும்? அவர்கிட்ட இல்லாத என்ன? பிரபஞ்சத்திடம் இல்லாத விஷயம் என்ன? பிரபஞ்சத்துக்கு என்னதான் தேவை? உன் அன்பை தவிர, உன் கருணை தவிர. நீ கருணை காட்ட வேண்டும். நீ கருணை காட்டினால் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது செய்யும். நீ மனிதன் என்பதை அது ஒற்றுக்கொள்ளும். ஒத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நீ கருணை காட்ட வேண்டும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதியோ முப்ப முப்பதாம் தேதி ஒன்றாம் தேதிக்கு முதல் நாள் கிச்சனை சுத்தமாக கழுவி சாம்பிராணி போட்டு ரெண்டு ஊதுபத்தி வச்சு வைங்க. முடிஞ்ச மட்டும் ஃபஸ்ட் அன்னைக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிடாம சமைக்காமல் இருங்க. வெஜிடேரியனாக சாப்பிட பாருங்கள். புரிஞ்சுதா? செடிக்கு தண்ணி ஊற்றிடுங்க. காலைல இருந்தோன்னே செடி ஏதாவது இருந்தால் அதுக்கு தண்ணி.
கொஞ்சம் சர்க்கரை மாவும் கலந்து எறும்புக்கு, இதெல்லாம் ஆல் this தான தர்மம். நீங்கள் மா மாதம் முதல் நாளே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மாதம் முழுக்க சுபிட்சம் நிரம்பி வழியும். பால் எதுனா குபேரனுக்குரியது. அதனால் பாலில் சர்க்கரை போட்டு சாமிகிட்ட வைங்கன்னு குபேரன் ஓடி வந்துடுவார். எச்சாய குபேராய வைஷ்ணவராய அவர் வந்துடுவார். எந்த கடவுளை கும்பிட்டாலும் இறைவனுக்கு இறைவன் கட்டுப்படுவது உன் அன்பு உள்ளத்திற்கு மாத்திரமே. அதிகாரத்துக்கு நம்ம பிரபஞ்சம் மாத்திரம் அதிகாரம் பண்ணிக்கலாம். சொன்னது கேட்கும். நமது அடிமை, நமது முதலாளி, நமக்கு எல்லாமே அதுதான். புரிஞ்சுதா? முதல் தேதி மறந்துவிட கொஞ்சம் வீட்டில் பூ வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் அழகாக குளித்து காலையிலேருந்து குளித்த உடனே தான் பாலே காய்ச்சணும். அப்படி ஒரு முறை வச்சுக்கோங்க. சந்தோஷமாக இந்த மாதம் நல்லபடியாக இருக்கணும். ரொம்ப சந்தோஷம். பிரபஞ்சத்துக்கு நன்றி. கடந்த மாதம் கடந்து விட்டேன், இந்த மாதம் நல்லபடியாக நடக்க வேண்டும். அவ்வளோதான். கிடைத்த அனைத்திற்கும் நன்றி. என் வாழ்வில் செல்வ வளம் பல வழிகளில் வந்து என்னை நிரப்புகிறது. என் மனம் நிம்மதி அடைகிறது. என் குடும்பத்தினர், என் உறவினர், என் நண்பர் அனைவரும் நல்லாக சுகமாக இருக்கிறார்கள் இப்போது. பிரபஞ்சத்துக்கு நன்றி. நான் கேட்பன அனைத்தும் நடத்தி கொடுக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்படியே சொல்லிட்டு வாங்க. கடவுள் கருணை உள்ளவர். பிரபஞ்சன் உங்கள் நண்பன், உங்கள் உடன்பிறப்பு உங்களுடனே இருப்பதுதான் பிரபஞ்சம். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.